உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
சென்னை ஓட்டேரியில் தனியார் மண்டபத்தில் மத்திய சென்னை நாடார் காமராஜர் நற்பணி மன்றம் சார்பில் கல்விக்கண் திறந்த காமராஜரின் நூற்று இருபத்து மூன்றாவது பிறந்த நாளில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டது. இவ்விழா சிறப்பு விருந்தினராக பெரம்பூர் நாடார் சங்கத்தலைவர் தா பத்மநாபன் நாடார், தமிழ்நாடு சத்திரிய நாடார் இயக்க நிறுவன தலைவர் ஆர் சந்திரன் ஜெயபால் நாடார் ஆகியோர் கலந்து கொண்டு சுமார் ஆயிரத்து ஐநூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்வில் பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் மத்திய சென்னை மாவட்ட அமைப்பாளர் வி பி ஐயர் நாடார், புளியந்தோப்பு, கன்னிகாபுரம், பட்டாளம் நாடார் சங்கத்தின் பொருளாளர் வி கருப்பையா நாடார் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் நாடார் சமூக தலைவர்கள் மன்ற நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு வந்து இருப்பவருக்கு அறுசுவை உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இறுதியாக மத்திய சென்னை நாடார் காமராஜர் நற்பணி மன்ற பொருளாளர் கே பாலாஜி காமராஜ் நாடார் நன்றி உரை வழங்கினார்.
காமராஜர் நற்பணி மன்றம் நற்பணி மன்றம் ஆரம்பிச்சது வந்து இப்ப வந்து பல பேர் பாத்தீங்கன்னா காமராஜருடைய புகழுக்கு வந்து களங்கத்தை விளைவிக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடாது, அவருடைய புகழ் ஓங்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க ஒரு பத்து வருஷமாவே இந்த இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த இதில் இந்த அடிப்படையில இப்ப நாங்க வந்து நலத்திட்ட உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவர் செஞ்ச அந்த நலத்திட்ட உதவிகளை நம்மளும் எங்களால் இயன்ற அளவுக்கு நாங்க வந்து நாங்க நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து கூடி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு சங்க பெரியவர்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது தொடர்ந்து சிறப்பாக செயல்படும். இதன் மூலியமாக காமராஜர் புகழை வந்து நீட்டித்து கொண்டு போக முடியும், அடுத்த தலைமுறைகளுக்கு வந்து காமிக்க முடியுங்கிறத வந்து நாங்க வந்து நம்புறோம்.
இந்த நிகழ்ச்சியை யார் யார் வந்து கலந்துருக்கீங்க? மெயினாக
இந்த நிகழ்ச்சிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமை பரிபாலன சங்க தலைவர் தா பத்மநாபன் அண்ணாச்சி அவர்களும், அதுக்கப்புறமாட்டி சந்திரன் ஜெயபால் அண்ணாச்சி அவர்களும் வந்து சத்திரிய நாடார் சங்கத்துடைய தலைவர் சந்திரன் ஜெயபால் அண்ணாச்சி அவங்களும் வந்து தலைமை தாங்கினாங்க. அப்புறம் இங்க வந்து நம்முடைய மத்திய சென்னை வியாபாரிகள் சங்கம் கணேஷ்குமார் அவங்க வந்து இதுக்கு வந்து உறுதுணையா இருந்து இந்த இதை வந்து நடத்திக்கிட்டு வராங்க.
குழந்தைங்களுக்கு எத்தனை பேர் இருக்காங்க?
இது வந்து ஐநூறு பேருக்கு மளிகை பொருட்களும், ஐநூறு பேருக்கு புடவைகளும், ஐநூறு பேர்களுக்கு வந்து எழுது பொருட்களா மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு நாங்க வந்து செஞ்சிருக்கோம். அவங்களுக்கு அறுசுவை உணவுகளும் ஏற்பாடு பண்ணி சிறந்த முறையில இந்த ஒரு நாளை நாங்க கடந்திருக்கோம்.
இந்த மாதிரி எத்தனாவது வருஷமா நடத்தின்னு இருக்கிறீங்க?
இது பத்தாவது வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கோம்.
உங்க பேரு?
என் பேர் பாலாஜி காமராஜ், பொருளாளர், காமராஜர் நற்பணி மன்றம். ஓகே.